ஹலோ மக்களே, வணக்கம். டென்மார்க்கில் இருக்கிற என்னுடைய மருமகள் அபிஷனாட மெஹந்தி ஃபங்க்ஷன் தான் இந்த vlogல பார்க்க போகிறோம்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
மொத்தமாக மூன்று நாள் கொண்டாட்டம். மங்களகரமாக நாங்கள் மெஹந்தி ஃபங்க்ஷனோட தொடங்குறோம். எப்படி களை கட்ட போறோம்னு வாங்க பார்க்கலாம்.
பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு,
திருமுகத்தை ஒரு முகத்தை காட்டு.
செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
வாங்க.
ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு, நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்க, மதுரை மல்லியப்பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
இவ இதுலயே வந்து இருந்துட்டா. நான் இதை ஆர்வமா இருக்கிறேன்.
நான் தான் அந்த செலிபிரிட்டி. நானே சொல்லிட்டேன்.
På, der er sådan nogle stencils, så kan, der står sådan, hvordan man skal gøre. Så øhm, ja.
Okay, வணக்கம் மக்கள் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. அபிஷனோட மெஹந்தி ஃபங்க்ஷன் தொடங்க போகுது. ஸோ எல்லாம் ஜூஸ், ஐஸ் ஜூஸ் எல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க. ரோல்ஸ் எல்லாருக்கும் வந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு மெஹந்தியை போடுங்க. அப்பதான் நான் கல்யாணம் ரெண்டு ரொம்ப அழகா இருப்பீங்க. ஸோ மெஹந்தி போடுங்க வாங்க. ஓகேவா? நான் தெரியாதா? என்ன தெரியாதா? பிரான்ஸ்ல இருந்து வந்து செலிபிரிட்டி, வாவ்ஸ்ல இருந்து செலிபிரிட்டி. சிரிக்கிறீங்க, உண்மையா தான் சொல்றேன். அப்புறம் இதை கொஞ்சம் இப்படி போட்டுட்டு, சரி அதுக்குள்ள உள்ளுக்குள்ள நல்லா போட்டுட்டு, அப்புறம் இதையும் கொஞ்சம் இப்படி மேலால இப்படி தூவிட்டு, அப்புறம் இதுல வச்சு இதை வச்சு இதுக்குள்ள ஊத்திட்டு குடிக்கணும். ஆமா, இதை ஊத்திட்டு அப்படியே சாப்பிடணும். இது ஜூஸ், இதான் பானிபூரி. இப்படியே விட்டுட்டு
அப்படியே வைக்க போற வைக்கல.
ம்
இதான் கோயிலில் எல்லாரும் இதை எடுக்கிறது.
ம் வணக்கம் வணக்கம்.
ஏ தாங்கும் மர கிளையா போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும்.
ஏ வீடு திரும்ப இல்ல வாச தொறக்க இல்ல மஞ்சள் மோகம் சிரிச்சா அது போதும். தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நிறம்.